மாணிக்கம் ஒரு ஏழை விவசாயி. தினமும் காலையில் எழுந்து தனக்கு சொந்தமான வயற்காட்டுக்கு சென்று கீரை வகைகளை பறித்து அதை சந்தைக்கு கொண்டு சென்று விற்று அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு தன் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தான். அவன் தினமும் கீரையை பறிக்க வயற்காட்டுக்கு போகும் வழியில் ஒரு குடிலில் முனிவர் ஒருவர் ஒரு சிறிய பெருமாள் விக்கிரத்தை வைத்து அதை துளசி இலைகளால் பூஜை செய்வதை பார்த்து கொண்டே போவான். அப்போதெல்லாம் முனிவரின் மீது ஒரு பக்தி கலந்த மரியாதை அவனுக்கு ஏற்படும். ஒரு நாள் மாணிக்கம் கீரைகளை பறிக்கும் போது அதன் அருகே சில துளசி செடிகள் வளர்ந்திருப்பதை கண்டான். அப்போது அவனுக்கு அந்த முனிவரின் ஞாபகம்தான் வந்தது. உடனே நாமும் அந்த முனிவரை போன்று ஒரு மனித பிறவிதானே, இதுவரை என்றாவது பெருமாளுக்கு ஒரு சிறிய பூஜை செய்திருக்கிறோமா? சரி, நம்மால் தான் பெருமாள் விக்கிரத்துக்கு பூஜை செய்ய முடியவில்லை, இன்று முதல் இந்த துளசியையாவது பறித்து சென்று அந்த முனிவர் செய்யும் பூஜைக்கு அர்ச்சனை செய்ய கொடுப்போமே என்று எண்ணினான். அங்கு வளர்ந்திருந்த துளசி இலைகளை ஏராளமாக பறித்தான். துளசி வாசனை கும் என்று அவனது நாசியை துளைத்தது. பறித்த துளசிகளை தனியாக பிரித்து கீரைக்கட்டோடு ஒன்றாக கூடையில் ஏற்றினான். கூடையை தலைமீது எடுத்து வைத்து கொண்டு முனிவரின் குடிலை நோக்கி விரைந்து நடந்தான். ஆனால் அவன் பறித்து போட்ட கீரைக்கட்டில் ஒரு சிறிய கருநாகமும் இருந்ததை அவன் கவனிக்க தவறிவிட்டான். முனிவரின் குடில் முன் வந்து பவ்யமாக நின்றான் மாணிக்கம். ஏழை விவசாயி மாணிக்கம் அன்று அதிசயமாக தலையில் கூடையுடன் தன் குடிலின் முன்னே வந்து நின்று நிற்பதை பார்த்த முனிவர், அதே சமயம் அவன் பின்னே அரூபமாய் யாரோ வருவதை அவர் நின்றிருந்ததை கண்டார். உடனே முனிவர் தன் கண்களை மூடி ஞான திருஷ்டியில் அவர் யார் என்று அறிய முயன்றார். சில நொடிகளில் முனிவருக்கு புரிந்து போயிற்று. மாணிக்கத்தின் பின்னே நிழல் போல் நிற்பது நாகத்தின் அம்சத்தில் கிரகங்களின் ஒருவரான ராகு பகவான் என்பதை புரிந்து கொண்டார். உடனே முனிவர் அவசர அவசரமாக மாணிக்கத்தை நோக்கி, அப்பா, உன் தலையில் உள்ள கூடையை அப்படியே வைத்திரு, அதை கீழே இறக்கி விடாதே, இங்கேயே அசையாது நில், இதோ சற்று நேரத்தில் வந்து விடுகிறேன் என்று பதட்டத்துடன் கூறிவிட்டு குடிலின் பின்பக்கம் சென்று ஒரு மந்திரத்தை மட்டும் விடாது உச்சரித்து மாணிக்கத்தின் பின்னே நின்றிருந்த ராகு பகவானை அழைத்தார். ராகு பகவானும் மிகுந்த ஆச்சரியத்துடன் முனிவர் முன்னே வந்து நின்று வணங்கி, சுவாமி, என்னை தாங்கள் அழைத்ததன் காரணம் என்னவோ என்று கேட்டார். முனிவர் பதிலுக்கு ராகுவை வணங்கி, ராகு பகவானே, எதற்காக தாங்கள் இந்த ஏழை விவசாயியை பின்தொடர்ந்து வருகிறீர்கள்? என்ன காரணம் என்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு ராகு பகவான் பதில் சொன்னார், சுவாமி, இந்த ஏழையை இன்று நான் ஒரு சிறு கருநாகமாக உருவெடுத்து தீண்ட வேண்டும் என்பது இவனுக்கு எழுதப்பட்ட கிரக விதி. ஆனால் இவன் என்றும் இல்லாத அதிசயமாக இன்று பெருமாளுக்கு பிரியமான துளசி இலைகளை பறித்து எடுத்துக்கொண்டு தலையில் சுமந்து கொண்டு வருவதால் இவனை என்னால் தீண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
தலையில் இப்போது சுமந்து கொண்டிருக்கும் துளசியை உங்களிடம் கொடுத்து அடுத்த வினாடி அவனை தீண்டிவிட்டு விஷத்தை கக்கியதும் என் கடமை முடிந்துவிட்டு கொண்டு நான் கிளம்பிச் சென்று விடுகிறேன் என்று கூறினார். இதை கேட்டதும் முனிவருக்கு ஏழை விவசாயி மாணிக்கத்தின் மேலிருந்த மிகுந்த பரிதாபம் ஏற்பட்டது. எவ்வளவு ஆசை ஆசையாக என்னுடைய பெருமாள் விக்கிரக பூஜைக்காக துளசியை பறித்து கொண்டு வந்துள்ளான். அவனை நான் கண்டிப்பாக காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று உறுதி பூண்டார். ராகு பகவானே, அவன் ரொம்ப நல்லவன். அவனை தாங்கள் தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு ராகு பகவான், சுவாமி, தாங்கள் இத்தனை காலம் தேவீர் பகவத் ஆராதம் செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழை விவசாயிக்கு தாரை வார்த்து கொடுத்தால் அவனது சர்ப்பதோஷம் முற்றிலும் நீக்கம் பெறுவான். அதனால் அவனை நான் தீண்டாமல் திரும்பிச் சென்று விடுவேன் என்று கூறினார். முனிவரும் உடனே அகமகிழ்ந்து, அவ்வளவுதானே, இதோ இப்போதே நான் பெருமாளுக்கு ஆராதனை செய்ததற்கான பலன் என்று ஏதேனும் இருந்தால் அந்த பலன் முழுவதையும் அந்த ஏழை விவசாயி மாணிக்கத்திற்கு தாரை வார்த்து தருகிறேன் என்று கூறியதோடு மட்டுமில்லாமல் உடனே அதை செயலிலும் காட்ட முற்பட்டார். உடனே ஒரு மந்திரத்தை உச்சரித்து மாணிக்கத்திற்கு தன் ஆராதனை பலனை சந்தோஷமாக தாரை வார்த்து கொடுத்தார். ராகு பகவானும் முனிவரின் தாராள தர்ம குணத்தை எண்ணி வியந்து மகிழ்ந்தார். உடனே அங்கிருந்து மறைந்து போனார். அதே நேரம் கீரை கட்டிலிருந்த கருநாகமும் மறைந்து போனது. முனிவர் வாசலில் காத்திருந்த மாணிக்கத்திடம் விரைந்து வந்தார். தலையில் கூடையுடன் நின்றிருந்த அவனை பார்த்து, அப்பா மாணிக்கம், இனிமேல் நீதான் தினமும் என்னுடைய பூஜைக்கு துளசி பறித்து எடுத்து வர வேண்டும், தவறாமல் செய்வாயா என்றார். இதை கேட்ட ஏழை விவசாயி மாணிக்கத்திற்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி, சரி சுவாமி, கண்டிப்பாக தினமும் தவறாமல் செய்கிறேன். நம்மால் பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியாவிட்டாலும் முனிவர் மூலம் இப்படி ஒரு கொடுப்பினை எனக்கு கிடைக்கிறதே என்று நினைத்து மகிழ்ந்து கொண்டதன் உடன் குடிசையை நோக்கி சென்றான். வைகுண்டவாசன் நம்மிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் நம்முடைய ஆழ்ந்த பக்தியே. பக்தியோடு சிறு துளசி இலையை கொடுத்தாலும் அதை பரவசமாய் அவன் ஏற்றுக்கொள்வான். எனவே பகவத் ஆராதனம் தினமும் செய்யுங்கள், மிகுந்த நன்மையை அடையுங்கள். ஸ்ரீமன் நாராயண நமக. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு அப்படியே ஒரு லைக்கை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக கதையில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.
लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और।